வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பெரியதாமல் செரு கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தை வார்டு உறுப்பினர் ஜெகநாதன், வயலட் மகேந்திரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ஜமுனா முன்னிலை வகித்தார். மாணவர்கள் கிராமத்தின் முக்கிய வீதிகளில் அரசு பள்ளியில் 5 வயது பூர்த்தி அடைந்த மாணவர்களை அரசு பள்ளியில் சேர்க்க வேண்டும். அரசு பள்ளியில் அனைத்து வகை வசதிகளும் உள்ளன. தமிழக அரசு மாணவர்களுக்கு வழங்கும் சலுகைகள் குறித்தும் மாணவர்கள் எடுத்துரைத்தனர். ஆசிரியர்கள் செல்வராஜ், சக்திவேல், மான்விழி, ஹரிகரன், நந்தினி, லக்ஷ்மி ஆகியோர் உடன் சென்றனர். ஆசிரியர்களும் வீடு வீடாகச் சென்று இப்பள்ளியின் முக்கியத்துவம் குறித்தும் வசதிகள் குறித்தும் எடுத்துக் கூறி மாணவர்களின் சேர்க்கைக்காக உறுதிப்படுத்தினர். வேலூர் மாவட்ட செய்திகளுக்காக அங்காளன்.